Hi students, இன்னைக்கு நம்ம assending order, descending order, ஏறு வரிசை இறங்கு வரிசை இதை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். நார்மலாக ஏறு வரிசை, ஏறுதல் அப்படின்னா என்ன? இப்போ ஒரு படி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், கீழே இருந்து மேலே போனீங்கன்னா அதுக்கு ஏறுறது அப்படின்னு தானே சொல்லுவோம். மேலே ஏறி போ அப்படின்னு சொல்லுவோம். அப்போ கீழே அப்படின்னா சின்ன நம்பர், சின்ன நம்பர்லேருந்து பெரிய நம்பருக்கு போனால் அதுக்கு பேர் ஏறு வரிசை, assending order அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இறங்கு வரிசைனா என்ன? அங்கிருந்து கீழே இறங்கி வர்றது. அப்போ பெரிய நம்பர்லேருந்து கம்மியான நம்பருக்கு வர்றது இறங்கு வரிசை, decending order. ஓகே, இப்போ சில எக்ஸாம்பிள் சம்ஸ் பார்க்கலாம். இங்க பாருங்க, இப்போ ஃபர்ஸ்ட் சம் பாருங்களேன், three two seventy seven eight forty அப்படின்னு இருக்கு. இப்போ கொடுத்துருக்க நம்பர்ல எது வந்து சின்ன நம்பர் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். எது சின்ன நம்பர்? ரெண்டு. உள்ளதுலேயே சின்ன நம்பர் ரெண்டு. அப்போ ரெண்டை நம்ம என்ன பண்ணணும்னா கீழே போடணும். இந்த லாஸ்ட் படியில ரெண்டை வச்சுக்கலாம். ஓகே, அடுத்து உள்ளதுலேயே சின்ன நம்பர், அடுத்த சின்ன நம்பர் என்ன? மூணு. ரெண்டை விட கொஞ்சம் பெருசு, என்ன நம்பர்? மூணு. ஓகே, அடுத்து எட்டு தான் பெரிய நம்பர். மூணை விட கொஞ்சம் பெருசு எட்டு. நெக்ஸ்ட் அடுத்தது கொஞ்சம் பெரிய நம்பர்னா நாற்பது, ஃபார்ட்டி. அடுத்தது பெரிய நம்பர் எழுபத்தி ஏழு, செவன்டி செவன். அடுத்த பெரிய நம்பர் அதுதான் இருக்கு. ஓகே, அப்போ சின்னதுல இருந்து பெருசு எழுதியிருக்கோம். இதுக்கு பேர் என்ன? ஏறு வரிசை. அப்போ இறங்கு வரிசைனா எப்படி எழுதணும்? எழுபத்தி ஏழு, நாற்பது, எட்டு, மூணு, ரெண்டு. அப்படியே ரிவர்ஸ்ல எழுதுனா அதுக்கு பேரு இறங்கு வரிசை, decending order. ஈஸியா இருக்கா? இதே மாதிரி இன்னொரு சம் பார்க்கலாமா? இந்த சம் பாருங்க. இந்த சம்ல எது சின்ன நம்பர்? ரெண்டு. அப்போ ரெண்டை தான் நம்ம ஃபர்ஸ்ட் வச்சுக்கணும். அதை விட கொஞ்சம் பெரிய நம்பர்னா நாலு. அடுத்தது நாலை வச்சுக்கணும். அடுத்து கொஞ்சம் பெரிய நம்பர்னா ஆறு. அடுத்து நம்ம ஆறு வச்சுக்கலாம். அதுக்கு அடுத்து கொஞ்சம் பெரிய நம்பர்னா ஏழு. அடுத்து ஏழு. அடுத்தது பெரிய நம்பர்னா எண்பது. ஓகே, முடிஞ்சிருச்சு. அப்போ இது ஏறு வரிசை, மேல இருந்து கீழே எண்பது, ஏழு, ஆறு, நாலு, ரெண்டு இப்படி எழுதுனா decending order, இறங்கு வரிசை.
ஓகே, இப்போ அடுத்த சம் பாருங்க. ஏழு மைனஸ் ரெண்டு ஆறு மைனஸ் நாலு. இப்போ உள்ளதுலேயே சின்ன நம்பர் எதுனா மைனஸ் நம்பர்ஸ் தான். அதுல மைனஸ்ல எது பெரிய நம்பரா இருக்கோ அதுதான் சின்ன நம்பர். ஏன்னா உங்களுக்கு வந்து அந்த எண் கோடு தெரியும். அந்த எண் கோடுல இந்த லெஃப்ட் சைடில் போக போக என்ன ஆகிட்டே போகும், கம்மி ஆகிக்கிட்டே போகும். அப்போ மைனஸ் ஃபோர் தான் இதுல சின்ன நம்பர். அப்போ ஃபர்ஸ்ட் நம்ம சின்னதுலேருந்து பெருசு ஏறு வரிசை எழுதும் போது ஃபர்ஸ்ட் மைனஸ் ஃபோர் தான் போடணும். Minus four. Okay, next அடுத்தது சின்ன நம்பர் எது, அதை விட கொஞ்சம் பெருசு பார்த்தோம்னா மைனஸ் டூ. ஓகே, அடுத்தது உள்ளதுலேயே அடுத்த சின்ன நம்பர் பார்த்தோம்னா சிக்ஸ், ஆறு. அடுத்தது அதை விட கொஞ்சம் பெருசுனா ஏழு. அவ்வளோதான். இப்படிதான் நீங்க வந்து ஏறு வரிசை இறங்கு வரிசை எழுதணும். இதுல எழுதுறப்போ ஒரு சின்ன விஷயம் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ இந்த சம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இதை எழுதும் போது இப்போ ஏறு வரிசை எழுதுறீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்படி ஆர்டரா எழுதுவீங்க. எழுதிட்டு எது பெரிய எண்ணோ அந்த பக்கம் இந்த மாதிரி ஓப்பன்ல இருக்கணும். இது வந்து லெஸ் தென்னு சொல்லுவாங்க. Minus four less than minus two. அதாவது இதை விட இது சின்னது, இதை விட இது சின்னது, இதை விட இது குறைவு அப்படின்னு அர்த்தம். இப்படிதான் நீங்க ஏறு வரிசையை எழுதி காட்டணும். இப்ப இறங்கு வரிசை எழுதுறீங்கன்னா எப்படி எழுதுவீங்க? பெருசுலேருந்து சின்னது வரணுமா? அப்போ ஃபர்ஸ்ட் ஏழு, அடுத்து ஆறு, அடுத்து மைனஸ் ரெண்டு, மைனஸ் நாலுன்னு எழுதிட்டு எது பெரிய நம்பரோ அந்த பக்கம் தான் வாய் ஓப்பன்ல இருக்கணும்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. Seven greater than six, six greater than minus two. அப்போ இதை விட இது பெருசு அப்படின்னு அர்த்தம். இப்படி நீங்க எழுதி காட்டணும். இந்த விஷயங்களை ஞாபகம் வச்சுக்கிட்டா போதும், ஏறு வரிசை இறங்கு வரிசை ஈஸியா எழுதிடலாம். இதே மாதிரி ரிலேட்டடான சம்ஸை ஒர்க் அவுட் பண்ணி பாருங்க. பாய்.